வணக்கம் நண்பர்களே. முட்டாள்கள் பேசியே தங்களை காட்டிக் கொடுக்கிறார்கள். அறிவாளிகள் மௌனமாக இருந்தே முட்டாள்களை கண்டுபிடிக்கிறார்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை அக்பர் பீர்பால் கதை தான். கதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டாள். ஒரு முட்டாள் எப்படி கண்டுபிடிக்கிறாரு அக்பர் அப்படிங்கிறது தான். அமைதியாக இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Story Delight channel. வாங்க நம்ம கதைக்குள்ளே போவோம். அக்பர் ஒரு நாள் பீர்பாலிடம் பேசி கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு புதுமையான கேள்வி ஒன்றை பீர்பாலிடம் கேட்டார். திடீரென அக்பர் இப்படி ஒரு கேள்வி கேட்டதும் இதனை எதிர்பார்க்காத பீர்பால், அரசே, இதற்கான பதிலை நாளை கூறுகிறேன் என்றார். மறுநாள் காலை பீர்பால் டில்லிக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கு ஒருவரிடம், நான் சொல்வது போல் செய்தால் 100 வெள்ளி காசுகள் வாங்கி தருகிறேன் என்றார். உன்னை நான் இப்பொழுது அக்பரின் அரண்மனைக்கு அழைத்து சென்று மன்னரிடம் அறிமுகம் செய்து வைப்பேன். அச்சமயம் மன்னர் உன்னிடம் சில கேள்விகளை கேட்பார். அவர் உன்னை கேள்விகள் கேட்டாலும் வாய் திறந்து பதில் பேசாது மௌனமாக நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று கூறினார். அவனும் சரி என்றான். அடுத்த நாள் கிராமத்தானை அரசவைக்கு அழைத்து சென்று மன்னரிடம், இவன் எனது உறவினன், படித்தவன், உலக அறிவு தெரிந்தவன். தாங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்குரிய பதிலை உடனே சொல்வான் என்றார். மன்னர் பீர்பாலிடம் கேட்ட அதே கேள்வியே முட்டாளிடம் சில சமயம் பேச நேரிட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். முட்டாளிடம் சில சமயம் பேச நேரிட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கேள்வி. அதற்கு கிராமத்தான் பீர்பால் சொல்லியபடி பதில் ஒன்றும் பேசாது மௌனமாக நின்றான். மன்னர் பலமுறை கேட்டும் பதில் கூறாது வாய் மூடி மௌனம் சாதித்தான். இதனால் அக்பர் கோபமடைந்து பீர்பாலிடம், உங்கள் உறவினரிடம் பலமுறை கேட்டும் இதற்கு பதில் ஒன்றும் கூறாது மௌனமாக வாய்மூடி சாதிக்கிறானே என்று கேட்டார். மன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கூறிவிட்டானே என்றார் பீர்பால். மன்னர் உடனே, நான் கேட்ட கேள்விக்கு உரிய பதிலை சொல்லவே இல்லையே அப்படி சொன்னார். உடனே பீர்பால் மன்னரிடம், முட்டாளிடம் சில சமயம் பேச நேரிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று தானே கேட்டீர்கள்? அதற்கான விடையைத்தான் தன்னுடைய மௌனத்தின் மூலம் விடை கூறினான் என் உறவினன் என்று பதில் கூறினார். முட்டாளிடம் பேசும்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதையே வாய்மூடி மௌனமாக இருந்தான் என்றார் பீர்பால். முட்டாள்களுக்கு உதாரணமாக தன்னை குறிப்பிட்டு பேசினாலும் முட்டாளிடம் எதனை பற்றி பேசினாலும் அவர்களிடம் பேசாமல் இருப்பதே மிக சிறந்தது என்பதை பீர்பால் அழகாக கூறினார்.
முட்டாள் பழிவாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான். அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்தே விலகி விடுவான். தன்னை அறிவாளி என்று நினைத்துக் கொள்வதில் தவறில்லை. பிறரை முட்டாளாக்க நினைப்பது மாபெரும் தவறு. ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. முட்டாளிடம் ஒரு நாள் விவாதம் செய்யாதீர்கள். ஏனெனில் வெளியே நின்று பார்ப்பவர்களுக்கு உங்களில் யார் உண்மையான முட்டாள் என்று தெரியாமல் போய்விடும். நன்றி.